டேஸாக அப்படி தான் கேட்டுட்டு வந்திருப்போம். லைக் ஆயிரத்தில் ஒருவன் ஆகட்டும், வடசென்னை ஆகட்டும், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் ப்ளே பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு ஃபீமேல் லீட்ல பண்ணியிருக்கீங்க அந்த படத்தில். ஸோ எப்படி இருக்கு மேம்?
ஸோ நீங்கள் சொல்லுங்க, வடசென்னை பற்றி பே பேசினாலே எல்லாரும் சந்திரா தான் கத்துறாங்க. அதுக்கு பேர் கேரக்டர் ஆர்டிஸ்ட் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அது மக்கள் சொல்கிறது இல்லையே.
எனக்கு ஆயிரத்தில் ஒருவன் தான் மேம்.
உங்களுக்கு ஆயிரத்தில் ஒருவன், ஓகே. அந்த ஆயிரத்தில் ஒருவன்லேயும் I don't know, உங்களோட டெஃபினேஷன் ஆஃப் கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது, அவ்வளோதான். ஸோ ஒரு நல்ல கேரக்டர் பண்ணால் அது கேரக்டர் ஆர்டிஸ்டா, அப்புறம் அது லீட் ரோல் கிடையாதா? ஆ, அப்படிதான் சொல்கிறீங்களா?
நிறைய பேர் நிறைய பேர் இருக்கிற இடத்துல இல்ல மேம், அப்படி சொல்லல.
அப்படிதான் சொல்கிறீங்களா? நான் உங்களை கேட்குறேன்.
நிறைய பேர் இருக்கிற இடத்துல அஹ், நிறைய கேரக்டரை வந்து சொல்லணும் அப்படின்ற இடத்துல வந்து அது ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான மாதிரி பார்க்க முடியும். பட் இந்த படத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கவின், ஆண்ட்ரியா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க அப்படின்றப்போ அப்படி டிராவல் ஆகும்ல.
இல்லை, அப்படி ஒன்றுமே இல்லை. ஒரு பொ- இன்னொரு பொண்ணு ருஹானி சர்மாவும் இருக்காங்க படத்தில். பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஹீரோயின் ஆக்சுவலி, because அவங்க தான் லவ் இன்ட்ரெஸ்ட், நான் கிடையாது. ஸோ அதுக்கு நான் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆர் அவங்க கேரக்டர் ஆர்டிஸ்ட், என்ன சொல்கிறீங்க?
எல்லாருமே கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் மேம்.
ஆ
மேம், ஆண்ட்ரியா பிளஸ் வெற்றிமாறன் அப்படிங்கிறப்போ நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்க படம் ஒண்ணு. ஆனா இப்போ உங்களோட காம்போல பிஹைண்ட் the கேமரால ஒரு படம் வருது. நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்க, ஆமாம், அஸ் அ ப்ரொடியூசரா நீங்க பிஹைண்ட்ல பேசிட்டு இருப்பீங்கல்ல.
பிஹைண்ட் the கேமராவா? அவரே
ஸோ நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த வடசென்னை டூ பத்தின டாக்ஸ் உள்ள போச்சா உங்களுக்கு மாஸ்க் டீம்ல?
அதை பற்றி தான் எல்லாரும் இப்போ மாஸ் ப்ரோமோஸ் பண்ணாலும் சந்திரா சந்திரா தான் கத்திட்டு இருக்காங்க. எனக்கே புரிய மாட்டேங்குது. நான் நிறைய வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், சார் நீங்க என்ன படம் பண்ணாலும் அந்த படத்துக்கு தான் வெயிட் பண்றாங்க. பட் இப்போ I think finally அரசனன் ஒரு படம் பண்றாரு. அந்த வடசென்னை உலகத்திலிருந்து ஒரு கதை. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், இருக்கலாம்.
மேம், இப்போ நீங்களும் வெற்றிமாறன் சாரும் கண்டினியூவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த கதையை எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாராக இருந்தது அந்த படத்தில் அவர் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. எப்படி இருந்தது அந்த கதையை எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட சொல்லும்போது, டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் எப்படி எடுத்துப்பார், இந்த கதையை ஓகே சொல்லுவாரா அப்படிங்கிறது?
முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் படம் அனல் மேலே பனித்துளின்னு ஒரு படம் பண்ணியிருந்தோம். அந்த படம் I took it to him because genuinely எனக்கு தெரியும் அது அவர் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த கதையை பார்த்தீங்கன்னா it's about a girl who is raped and rape சாதாரண ரேப் கதை இல்லை, அது வந்து போலீஸ் ஆளுங்க பண்ணுற ஒரு க்ரைம். ஸோ அந்த அதனால ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ. ஸோ அது சும்மா டச் பண்ணால் வேற மாதிரி ஆகிடும்னு அந்த பயத்தில். ஆனால் கதை I felt அது அவரோட ஸ்கூல் ஆஃப் தாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த கதை அவர்கிட்ட எடுத்துட்டு கரெக்டாக லாக்டவுன் வந்துருச்சு. So the film never got a theatrical release. அது சோனி லிவ்ல தான் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோபி சார் வந்து கதை அவர்கிட்ட எடுத்தார், நான் அது எடுக்கலை.
அது அந்த கதை அவர் சார்கிட்டே போனது. Gopi sir wanted me to act in that film. அப்போ என்னை வந்து கேட்டாங்க, நீ இது பண்ணால் நல்லா இருக்குமா, பண்ணுறியா? So I said okay. So அதுதான் ரெண்டாவது படம். பட் அந்த ரெண்டாவது படம் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை for lot of censor issues. It's you know கொஞ்சம் சீரியஸ். ரொம்ப நான் பண்ண படத்தில் அது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு படம். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் இது வந்தது. ஸோ நான் அவர்கிட்ட, சார் நான் எப்பவுமே ரெண்டு படம் ரொம்ப சீரியஸான படம் ப்ரொடியூஸ் பண்ணி, இது வந்து நல்ல jolly you know happy happy ஜோனில் இருக்கு, ஃபார் அ சேஞ்ச் நீங்கள் இது கன்சிடர் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். அண்ட் I think அவருக்கும் அந்த டைமில் அவர் விடுதலை பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவர் மைண்டும் ரொம்ப சீரியஸான மேட்டர்ஸில் இருந்தது. இந்த படம் அவருக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி இருந்திருக்கலாம். அண்ட் ஆல்சோ I think அவர் அவரே இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காரு that he always looks for external stimulation. இது it's not a typical Vetrimaaran film content wise, you know production ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் அவரோட ஸ்டாம்ப் இல்லை. ஆனால் அவருக்கு புதுசான நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். So I think he enjoyed working with a young team you know and அவர் சொல்லியிருக்காரு, இதுலேருந்து நான் நிறைய கற்றுருக்கேன், அது அரசனில் நான் யூஸ் பண்ண போகிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அது எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கும்னு நாங்கள் பார்க்கணும்.
மேம், இதே சமயத்தில் நீங்கள் ஒரு படம் பண்ணுறீங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க. இதே நேரத்தில் ஒரு ப்ரொடியூசராக நான் இனிமேல் எந்த படமும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ எந்த மாதிரி இருந்தது மனநிலை? ஏன்னா மென்டராக ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அது இந்த பட அது இந்த படத்தால அது அதுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
இந்த படத்தால இல்லை, நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது நீங்கள் ஒரு
He is actually not a producer for this film. So நான் அவர்கிட்ட அந்த ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு போகும்போது ஐ செட், நான் உங் நீங்கள் வந்து இது இதில் காசு போடக்கூடாது, உங்கள் கிரியேட்டிவ் இன்புட்ஸ் தான் நமக்கு வேணும். ஏன்னா for me that is the most valuable asset of Mister Vetrimaaran. இதுதான் இல்லைங்களா? காசு யார் வேணா போடலாம், ஆனால் அந்த கிரியேட்டிவ் இன்புட்ஸ் வந்து அவரால் தான் கொடுக்க முடியும். ஸோ this மூவியில் அதான் அவருக்கு மென்டாரன் டைட்டில் வச்சுருக்கோம். Because அவர் நிறைய கிரியேட்டிவ் இன்புட்ஸ், ஸ்கிரிப்ட் டாக்டரிங் நிறைய நிறைய, not for me but for Vikarnan as the director. விகர்ணனுக்கு ஒரு பெரிய மென்டர்ஷிப் கொடுத்துருக்காரு. விகர்ணன் வந்து யாரும் அசிஸ்ட் பண்ணாத ஒரு ஒரு பையன். ஸோ அவருக்கு வந்து இந்த படத்தில் நிறைய you know I think this is the first time he is working with the guidance and leadership of a director. And யார் யார் அந்த டைரக்டர்? ஸோ I think விகர்ணனுக்கு நல்லா அமைஞ்சிருக்கு, அவ்வளோதான்.
மேடம், இந்த ஹீரோயினில் வந்து ரம்பா, தேவயானி, ரோஜா மேடம், நம்ம ரியாஸ் சார்னை கூட வச்சுக்கலாம். சொந்த படம் எடுத்து நிறைய ட்ரபிள் இது பண்ணாங்க. உங்களுக்கு நிறைய சினிமாவில் வெல் விஷர் இருக்கும்போதெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்களா, இதை பண்ணுங்க, இது பண்ணக்கூடாது, இப்படி பண்ணுங்க, படம் பண்ணுங்கன்னு? அப்படி எவ்வளோ பேர் பண்ணாங்க? அது மாதிரி உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குல்ல, அவங்களாம் ஏன் இதில் கெஸ்ட் ரோல் பண்ணல? எவ்வளோ ஹீரோக்கள் எவ்வளோ?
அதோட என் வேலை முடிஞ்சது, அவ்வளோதான்.
மேம், ஆண்ட்ரியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரியும். அஹ் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் சூசிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன் உமன் சென்ட்ரிக் ஃபிலிம் இன்னும் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு லீட் ரோல் எடுத்து பண்ணுற படங்கள் அதிகமாக அதில் கவனம் செலுத்தலையோன்னு தோணுது? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
புரியல, அந்த என்ன சொல்ல வந்தீங்க?
இதை இப்போ ஒரு நயன்தாரா மாதிரியான ஒரு இண்டிவிஜுவலாக ஹீரோ, ஒரு ஹீரோவாக நீங்கள் நடிக்கிறதுக்கான படங்கள் அதிகமாக அதில் கவனம் செலுத்தலையோன்னு தோணுது.
நான் பண்ணாங்க, அது ரிலீஸ் ஆகலை. பிசாசு டூ பண்ணனே, ரிலீஸ் ஆகலை.
அதான் பிசாசு டூ மனுஷ.
மனுஷி ரிலீஸ் ஆகலை. அனல்மணி பண்ணிட்டு ஸ்ட்ரேட் ஓடிடி வந்துருச்சு. கண்டிப்பா பெரிய வருத்தம், என் கெரியர்ல பெரிய வருத்தம் அதுதான். அந்த ப்ரொடியூசர் கிட்ட தான் நீங்க போய் கேட்கணும். ஆனா அந்த அந்த படம் ரிலீஸ் ஆகாத இதுக்கு தான் நான் ஒரு விதத்துல I become a producer. So எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு.
சரி, நீங்களே ஹீரோயின், நீங்களே வந்து ப்ரொடியூசருங்கும் போது ஒரு பில்டப்பான சீன் வைக்கலாம், ஒரு பெரிய ஒரு ஃபாரின்லாம் இது பண்ணலாம், உங்களை சுற்றி கதை இருக்க மாதிரி வைக்கலாம். ஏன் ஒரு கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் மாதிரி? இது காரணம் என்ன காரணம்?
ஏன்னா ப்ரொடியூசர் வந்து ப்ரொடியூசர் மாதிரி யோசிக்கிறோம், அவ்வளோதான். ப்ரொடியூசர் வந்து ஒரு ஆக்டர் மாதிரி யோசிச்சா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த படம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி ஒரு ஒரு budget, and I felt the story has good commercial potential. நான் மட்டும் இல்லை, கதை கேட்ட எல்லாரும் அதுதான் ஃபீல் பண்ணாங்க. So that's why.
Ma'am, கண்டினியூஸாக படம் ப்ரொடியூஸ் பண்ணுற ஐடியா தான் இருக்கா? இல்லை இப்போ நீங்கள் சொல்லி.
முதல்ல இது வெளில வரட்டுங்க, போட்ட காசு திருப்பி கையில் வரட்டுங்க, அப்புறம் இந்த கேள்வி நீங்கள் கேட்கலாம். அப்போ மேபி ஒரு பதில் இருக்கும். பட் என்னை தாண்டி I really hope that there will be more female producers. ஏன்னா ஈவன் அன்டாகனிஸ்ட் ரோலாக இருக்கலாம், ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது அந்த ரோல். ஒருவேளை நான் ப்ரொடியூசராக இல்லைன்னா அந்த ரோல் எவ்வளோ கம்மி பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கட் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ மாற்றிருப்பாங்க. அதில் எனக்கு ஒரு ஒரு இதுவும் இருந்திருக்காது, உரிமையும் அது இல்லை, அப்படி பண்ணக்கூடாது, பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்க முடியலைல்ல என்னால். As a producer you have that power. And அந்த கண்டென்ட் கியூரேஷனில் you know ப்ரொடியூசரோட, ஏன்னா அவ்வளோ காசு போடுறாங்க, கதை எழுதலாம், கடைசியாக காசு போடுறவங்க தான் அது you know they see through. So I really hope that there are more female producers, and அது மூலமாக ஸ்டோரி டெல்லிங்கே கொஞ்சம் கொஞ்சமாக should change.